ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து வீட்டில் கொண்டாடலாம். ஒரு பொங்கல் ஃபங்க்ஷன் வந்து வீட்டில் கொண்டாட போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஒரு vlog-ஆ எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இன்றைக்கி vlog-ஆ எடுக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து நான் வாழ்த்து சொல்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாத்துக்கும் நான் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஹாப்பி பொங்கல். எல்லோரும் ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுங்கள். Thank you. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரி இன்றைக்கி பொங்கல் ஃபங்க்ஷன், நம்ம பொங்கலை பற்றி நம்ம பேசிட்டோம். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, விடுகதைகள் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஆன்சர்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆன்சர்ஸை நீங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம விடுகதை நான் கேட்குறேன். முதல் விடுகதை, ஆடி ஆடி அசைந்து வரும், அருகே சென்றால் அது அலறும், அழுத்தினாலோ அமைதி பெறும். இதுக்கு ஆன்சர் நீங்கள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு ஓகேங்களா, திருப்பி நான் சொல்கிறேன். ஆடி ஆடி அசைந்து வரும், அருகே சென்றால் அது அலறும், அழுத்தினாலோ அமைதி பெறும், அது என்ன? இதுதான் கொஸ்டின். நான் இந்த வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு இதோட ஆன்சரை நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ரெண்டாவது விடுகதை நம்ம வந்து பார்ப்போம். அடடா என்ன வெளிச்சம், எண்ணெய் இல்லை, திரியும் இல்லை, ஏற்றி வைக்க ஆளும் இல்லை, அது என்ன? சரிங்களா? என்ன நம்மளுடைய கொஸ்டின்னா, அடடா என்ன வெளிச்சம், எண்ணெய் இல்லை, திரியும் இல்லை, ஏற்றி வைக்க ஆளும் இல்லை, அது என்ன? சரிங்களா? இந்த கொஸ்டின் இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மூணாவது விடுகதை பற்றி பார்க்கலாம். வரும்போது வெண் சிவப்பு, வளர வளர தகதகப்பு, போகும்போது பெருஞ்சிவப்பு, அது என்ன? சரிங்களா? உங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. என்னடா பொங்கல் அன்னைக்குமா பார்த்து விளாகில் வந்து போய் விடுகதை கேட்டுட்டு இருக்காடே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டு தான், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டு தான். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு கண்டென்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் ஒரு உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஸோ ஓகே, நான் இந்த கொஸ்டினை திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன்.
வரும்போது வெண்சிவப்பு, வளர வளர தகதகப்பு, போகும்போது பெருஞ்சிவப்பு, அது என்ன? சூரியன். ஐயோ, ஆன்சர் சொல்லிட்டேனா பார்த்தீங்களா? அது பக்கத்தில் இருந்துச்சு, ஆன்சரையும் பார்த்து உடனே சொல்லிட்டேன். சரி, ஓகே, இது கூட ஆன்சர் நான் சொல்லிட்டேன். அது என்னென்னா, நான் உங்கள்கிட்ட ஆன்சர் சொல்லுங்கன்னு சொ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன், லாஸ்ட்டில் சொல்லலான்னு இருந்தேன். அது என்னென்னா, எனக்கு எனக்கு என்ன அறியாமலே அது பக்கத்தில் உள்ள சூரியனை பார்த்து நான் சூரியன்னு சொல்லிட்டேன். ஓகே, இதுக்கு ஆன்சர் நான் சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா, தவிழ்ந்து வந்தால் தாளாட்டும், இளமை கொண்டால் இதமாகும், முதுமை கொண்டால் அழிந்துவிடும், அது என்ன? ஓகேவா, நான் ரிப்பீட் பண்ண பாருங்க. தவிழ்ந்து வந்தால் தாளாட்டும், இளமை கொண்டால் இதமாகும், முதுமை கொண்டால் அழிந்துவிடும், அது என்ன? சரிங்களா? இதுதான் வந்து விடுகதை. நான் இதோடைய ஆன்சர் நான் போன கொஸ்டினில் சொன்ன மாதிரி ஆன்சர் சொல்லிடக்கூடாது. நான் அதை ஞாபகம் வச்சுட்டு நான் இருக்கிறேன். ஏன்னா போன கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் நான் வந்து சொல்லிட்டேன் அதோட ஆன்சரை. ஸோ இந்த கொஸ்டினில் அதோட ஆன்சர் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி நான் வந்து சொ இருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான் இப்போ இது வரைக்கும் நான் கேட்ட எல்லாத்தையுமே நம்ம ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். ஆடி ஆடி அசைந்து வரும். ஃபஸ்ட் நான் கேட்ட கொஸ்டின், ஆடி ஆடி அசைந்து வரும், அருகே சென்றால் அது அலறும், அழுத்தினாலோ அமைதி பெறும், அது என்ன? அது என்ன அப்படின்னா ரோடு இன்ஜின். ரோடு இன்ஜின் தான் அதோடைய ஆன்சர். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேட்ட கேள்வி, அடடா என்ன வெளிச்சம், எண்ணெய் இல்லை திரியும் இல்லை, ஏற்றி வைக்க ஆளும் இல்லை, அது என்ன கேட்டிருந்தேன் இந்த கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சந்திரன். சரிங்களா? ஆன்சர் வந்து என்னதுன்னா சந்திரன். சரி, வரும்போது வெண் சிவப்பு, வளர வளர தகதகப்பு, போகும்போது பெருஞ்சிவப்பு, அது என்ன? இதுக்கு ஆன்சர் தான் நான் வந்து என்ன அறியாமல் நான் சொன்னது உங்ககிட்ட சூரியன்னு சொல்லிட்டேன். அதோட ஆன்சர் நான் வந்து சொல்லிட்டேன் உங்ககிட்ட. ஸோ திருப்பியும் சொல்லிக்கணும் சூரியன்னு. ஓகே, லாஸ்ட்டாக கேட்ட விடுகதை, தவிழ்ந்து வந்தால் தாளாட்டும், இளமை கொண்டால் இதமாகும், முதுமை கொண்டால் அழிந்துவிடும், அது என்ன? இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா தென்றல், காற்று, புயல். சரிங்களா? ஓகே, அம்மா பொங்கல் வச்சிட்ருக்காங்க. அம்மா இப்போ தான் பொங்கல் வச்சுட்டு பொங்கல் பொங்கல் பொங்கலுக்காக ரெடியாக இருக்கிறாங்க.
இப்போ பொங்குன்னு சொல்லு.
இப்போ பொங்கும்.
பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும்.
பொங்கல் பொங்க போகுது.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஆ சார்.
ம் ஆமாம் ம் ஆமாம்
ம் ம் இப்படி பண்ணுங்க இது. ம். இந்த சர்க்கரை இது பண்ணணும்.
ம் ம்
சரி, ஓகே.
ஆ மக்களே, பொங்கல் நம்ம வீட்டில் வச்சாச்சு. பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இதுதான் நம்ம வீட்டில் வச்ச பொங்கல். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க. பொங்கலோ பொங்கல்.
இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் எங்கள் அம்மா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் அம்மா போட்டது.
ம்.
இது ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருக்காங்க வீட்டு வாசலில். பார்த்தீங்களா, அம்மா வந்து மேலே இந்த இதெல்லாம் கட்டியிருக்கோம், மஞ்சள் கோலையெல்லாம் கட்டியிருக்கோம். ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி? இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக போச்சு. இதை ஸோ இதை விலாகாக எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாங்கள் விலாகாக எடுத்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதான் என்னுடைய ஃபஸ்ட்டு விலாக். ஆக்சுவலாக நான் வந்து இதுக்கு முன்னாடி விலாக் ட்ரை பண்ணது கிடையாது. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு விலாகு. இது வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா அது எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you so much மக்களே. Bye bye, thank you.